வேலிகள் போடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்துடைய கட்டுப்பாடில் இருக்கக்கூடியது. இனியும் விடுவிக்கப்படாமல் இங்கால இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. தோட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படின்னா இராணுவத்தின் ஜாட், அதாவது கல்லர் கடங்கள் எல்லாம் பார்க்க தெரியுது.
என்ன ஆனந்த கண்ணீரோ விட்ட கண்ணீரை விட்டு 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 இப்ப கண்ணீரே இல்லை எங்களுக்கு. பின்ன நாங்கள் இவ்வளோ விளையாடின இடங்கள், வாட இடங்கள், எங்கட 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 சொந்த இப்போ ஆற்ற வீடுகளை நாங்களும் இருக்கேன்.
கஷ்டப்பட்டு இடம்பெயர்ந்து சூழ்நிலைகள்.
அதில் முட்டாதீங்க, அது அந்த பயிர் இப்படி கிடக்கும், இந்த பயிர் இப்படி கிடக்கும். ஏங்கி ஏங்கி முப்பத்தி நாலு வருஷத்தை கடைஞ்சிருக்கிறோம். எவ்வளோ
அது ஒருக்கா விடுவிச்சு தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
மழை காலங்களில் கஷ்டம் போகிறது.
நீங்கள் வந்து இதில் குடியிருந்தால் தான் நாங்கள் மிச்ச காணிகளையும் விட சொல்லி கேட்கலாம். அப்போ நீங்கள் விட்ட காணிகளில் குடியிருக்க வேணும் அல்லது தோட்டம் செய்ய வேணும், ஏதாவது முயற்சிகளை செய்தால் தான்.
வணக்கம் உறவுகளே, welcome back my channel. நான் தான் Mr.sumith. நான் நிற்கக்கூடிய பிரதேசம் வந்து ஒட்டோப்புலம். ஒட்டோப்புலத்தில் பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கர் காணி இன்றைக்கு இராணுவத்திலேருந்து பொதுமக்களுடைய கையளிக்கப்பட்டிருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிபர் தலைமையிலான இந்த குழு வந்து இந்த காணியை வந்து இன்றைய தினம் பொதுமக்கள் ஒப்படைக்க போயினோம். அந்த காணி எவ்வளவு விடுவிக்க போயினோம், எந்தெந்த இடங்களுக்கு விடுவிக்க போயினோம், எந்த இடங்களை திரும்பவும் அதாவது வந்து இராணுவம் குடியிருக்கிறதை பற்றி ஃபுல்லாக அந்த காணிகளை போய் மா இந்த காணி உரிமையாளரோட சேர்ந்து கதைச்சு அப்படி தான் அந்த காணி பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனை தட்டி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மாண்ட பேர்?
விமலாவதி.
இது எந்த இடம்? இது ஆ, இது இங்கே உங்களுக்கு ஒட்டகப்பழத்தில் காணி இருக்கா?
நவரத்ன சிங்கம் விமலாவதி. ஓ, கொஞ்சம் இருக்கு. கணக்கண்டியில் கொஞ்சம் இருக்கு.
ஆ, எத்தனை பரப்பு காணி இப்போ இங்கே விடுறாங்க?
ஒரு ரெண்டே முக்கால் மூன்று பிறப்பு தான் இருக்க விடாத இடம்.
ஆ, இப்போ எத்தனை பரப்பு காணி இங்கே விட போகிறாங்க?
எங்களுக்கோ எங்களுக்கு ஒரு ரெண்டே முக்கால் அவ்வளவுதான்.
ம், மொத்தமாக?
மற்ற
இல்லை இல்லை,
இல்லை, அவர் இருக்கிற முழு பிறப்பும் இவ்வளோ விடுவோம், முழு காணியமே இருபது பிறப்பா
முழு பிறப்பு தெரியல எனக்கு, அது எவ்வளவு தெரியல தெரியாது
எத்தனை மணி விட போகிறாங்களா?
தெரியல. இப்போ இயேசு
தெரியல, நேரம் தெரியா நேரம் தெரியா.
ஆ
இயேசு
இப்போதான் வந்து நிற்கிறோம். இவ இதுகள் முடிச்சு விட்டு பார்க்க போனா போதான் சந்தோஷம்.
ஆ, இது எவ்வளோ காலத்துக்கு பிறகு வாரீங்க இந்த காணிக்கு?
இப்போ நாங்கள் முப்பத்தஞ்சு முப்பது அஞ்சு வருஷத்துக்கிட்ட.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம்
ஆ, உங்களோட பேரில் தான் இருக்கா காணி?
ஓ, எனக்குமா இருக்குமா.
அப்போ சந்த ஆ, அப்போ எவ்வளோ அப்போ இங்கே இந்த காணி விடுறதுக்கு எவ்வளோ காலம் அரசாங்கத்தில் போய் போய் வந்திருப்பீங்க?
அது எத்தனையோ மீட்டிங்கள் நடந்து
கடவுளே,
ம்
எத்தனை தரம் நாங்களும் ஐயோ இந்த லைனில் நின்று கடவுளே, அதை சொல்லி வேலை இல்லை.
இதுகள் வச்சு இங்கே வச்சு அங்கே தெல்லிப்பழை மல்லாகம் மல்லாகங்கள் அங்கே இங்கே எல்லாம் போய் திரிஞ்சோம்.
ம்.
இதுக்கும் ஒரு முடிவு காலம் வருமென்று தான் நினைவு கூட வந்திருக்கிறோம்.
ஆனால் இப்போ சொல்கிறாங்க காணி இன்றைக்கு இல்லை நாளைக்கு தான் இராணுவம் எழும்புற மாதிரி கதைக்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு.
அது எல்லாம் சொல்ல எங்களால் சொல்ல எல்லாம் அதே விட்ட வழி உண்மைதான்.
ஆ
நீங்கள் நாங்களும் எதிர்பார்த்து எல்லாரும் வந்து நிற்கிறோம்.
ம்
விட்டா சந்தோஷம், அதைத்தான் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ இந்த காணி விடுறதும் ஒரு அரச இப்போ இது ஒரு எலெக்ஷன் நோக்கம் தானே இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்காக தான்.
அப்படின்ட்டு அதை வச்சு தான் இதை துவங்கி இருக்கிறோம். அது
இப்போ இதே மாதிரி நீங்கள் நிறைய உள்ளூராட்சி தேர்தல் பார்த்துருப்பீங்க தானே, நிறைய அரசாங்கம் பார்த்துருப்பீங்க தானே. அப்போ இப்போ இந்த அரசாங்கம் வந்து காணி விடுறதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
என்னடி நான் சொல்றது,
மதியம் மதியம் இந்த விடுறோம் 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 பண்ணினா விடையில.
மத்திய இது பட்டு கொண்டு வருது.
இப்போதான் ஏதோ நல்ல காலம் பிறந்திருக்குங்களா, இப்போதான் வந்திருக்கு.
ஓ
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் இந்த முறை தான் ஒரு சந்தோஷத்தோட இருக்கிறோம் எங்களோட காணியை பார்க்கறது.
அரசாங்கம் அரசாங்கம் மனம் வந்து விட்டா சரி. இல்லை அரசாங்கம்
இது உங்க இது நீங்கள் உங்களுக்கும் காணி இருக்கா இங்கே?
காணி இருக்கு, எனக்கு அங்கே இருக்கு, எங்களுடைய அக்கா தங்கச்சிக்கு இங்கே இருக்கு, இந்த
ம்
எல்லாம் கிட்ட இப்போ விடுற ஏரியாவுக்கு
கோயிலுக்கு பின்னால் அங்கால எல்லையில் கிடக்கு எனக்கு.
இதில் கண்ணீரோட வர சந்தோஷமாக்கும் என்ன
அப்படி பின்ன ஆனந்த கண்ணீரோ விட்ட கண்ணீரை விட்டு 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 இப்போ கண்ணீரே இல்லை எங்களுக்கு.
இந்த காணியை பார்க்கறதுக்கு? அப்போ நிறைய காலம்
பின்ன எவ்வளோ சந்தோஷம். பின்ன முப்பத்தஞ்சு வருஷம் காத்துருக்கிறோமே.
இந்த காணிகளை எல்லாம் அந்த வயசுல நடந்து தெரிஞ்சிருப்பீங்க என்ன?
பின்ன நாங்கள் இவ்வளோ விளையாடின இடங்கள், வாட இடங்கள், எங்கட
ம்
கஷ்டப்பட்டு இடம்பெயர்ந்து சூழ்நிலைகள்
எங்கட எங்கட சொந்த இப்போ ஆற்ற வீடுகளை நாங்களே கேட்கேன், அதில் முட்டாதேங்க, அது அந்த பயிர் இப்படி கிடக்கும், இந்த பயிர் இப்படி கிடக்கும், ஏங்கி ஏங்கி முப்பத்தி நாலு வருஷத்தை கடைஞ்சிருக்கிறோம். எவ்வளோ தோட ஒரு வீடுகளில் நாங்கள் இருக்கேக்க.
உங்களுக்கு எத்தனை வயசுல இந்த காணியை விட்டு போனீங்க?
நாங்கள் ஒரு இருபது வயதுக்கு இருபத்தஞ்சு வயது எனக்கு அப்படித்தான் வரும்.
தொண்ணூறு கூட வெளுக்கிட்டது வெளுக்கிட்டது
தொண்ணூறாம் ஆண்டு ஐப்பசி பதினேழு தான் ஊரை விட்டு ஒரடி அவளுக்கிட்டது. எண்பத்தி மூணு எண்பத்தி ஏழுல எல்லாம் ஓடி ஓடி போய் திரும்பி திரும்பி போய் திரும்பி என்ன வந்து நாங்கள்
வந்து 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 வந்து
இப்போ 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 உங்கள்கிட்ட இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு காணி இஞ்சி இருக்குன்றது தெரியுமா?
இப்போதான் சொல்லி தெரியும். இவ்வளோ நாளும் அவைக்கு சொல்லி புரியல.
ஆ
இப்போதான் எங்களுக்கு ஊருக்கு ஒரு காணி இருக்குன்றது.
தெரியுமா? இல்லை, இப்போ ஒரு வேளை இந்த காணி இப்போ விடாட்டி நிறைய காலமாக இருக்கும் சார். என்ன சில வேளை இந்த உள்ளூராட்சி தேர்தல்.
ஓ யாருக்கு தெரியும்? நான் அப்போ நாங்கள் எங்களுக்கு இது இப்போதை கிடக்கு, அதை நாங்கள் மண்ணுக்கு போடுவோம், வீட்டன் கும்பாட்டன் அப்படித்தான் வந்து சேரும்.
இங்கே இப்போ இந்த மெயின் ரோட்டுக்கு அங்கால ஃபுல்லாக விட்டது. அந்த நேரமே இதை விட்டிருந்தா எங்களுடைய நிலைமை மாறி இருக்கும்.
ம்
எங்களை வைக்க செழிப்பாக இருந்திருக்கு.
உண்மையாக எவ்வளோ நிலைமை மாறி இருக்கு. இது அப்படி இல்லை. இப்போ குறிச்சியை விட்டு விட்டேன்டால் விட்டுட்டானுண்டா தான் சந்தோஷம். முக்கியமாக இந்த குறிச்சியை விட்டாலும் நாங்கள் விடாமல் பிடிக்க வேணும் அந்த இடத்தை.
விடுவினம் தானே இன்றைய நாங்கள் காணியை பார்க்கத்தானே வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு தாக்கம் இதாக தக்க வச்சிருக்க வேணும் அந்த இடத்தை. விட்டா பேருந்து அதுக்கும் இல்லாமல் போடும்.
இவ்வளோ காலமும் எங்களை அப்படி
அம் அம்மா நீங்கள் தான் கொஞ்சம் அப்போ ஆனந்த கண்ணீரோட நிற்கிறீங்க என்ன? அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த காணி?
பின்ன இவ்வளோ காலத்துக்கு பிறகு நாங்கள் இந்த க இதை பார்க்க எவ்வளோ சந்தோஷம்.
முதல் முதல் வேலை காணிக்குள்ளே போகணுன்னு என்ன வேலை? என்ன உடனே வீடு கட்டுற பிளானா?
அங்க வீடு கட்டுத்தானே வேணும். எங்களுக்கு வீடே இல்லையே, இப்படியே திரிகிறோம். எங்களுக்கு ஒரு வீடுண்டு வேணும் தானே.
வாடிகளில் வாடகைக்கு தான் வீடுகளில் இருக்கிறோம்.
அது என்ன சொல்றது, தமிழர்களுக்கு அந்த காணி பூமி, அதாவது அங்கே இழந்து ஒரு இழக்கிறதுன்றது ஒரு வளமையாக போயிட்டேன்.
பெரிய பின்ன எவ்வளோ இது பாதிப்பு எங்களுக்கு. எங்களுடைய ஆக்கள் காணியை விட்டு நாங்கள் இவ்வளோ காலம்
இப்படி வந்து இந்த சேத்துல நிக்க தான் எங்களுடைய ஆட்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
மற்றும்படி ஒருவரும் இந்த பக்கம் பக்கம் இல்லை.
எல்லாம் அப்படி அப்படியே எல்லாரும் திக்கி திக்கா இருக்கிறாங்க.
ஒரு ஆள் கொடிகாமம் இருக்குது, ஒரு மிருசுவில் இருக்கும், ஒரு ஆள் பருத்துறையில் இருக்குது, ஒரு ஆள் வண்டி அந்த ஆழ்வில் இருக்கும். எல்லாரும் இந்த கோயில் பெருநாள் திருநாளண்டா தான் இதில் வந்து கூடி ஒரு சேருவோம்.
ஒன்று சேருவீங்க.
ஆ- ஆனா இப்-
நாங்கள் எங்களை மாதாட பெருநாள் வைகாசி முப்பத்தோராம் தேதி இதில் நாங்கள் பெருநாள் கொண்டாடுவோம். விருந்து, பெரிய விருந்து வச்சு. அப்போ எல்லாரும் வந்து மரக்கறிகள் வெட்டி எல்லாம் செய்த இடம் இது. நாங்கள் இப்போ எங்கேன்னு ஒரு வீடு வழியில் இருந்து சமைச்சு கொண்டு வந்து அந்த டைமுக்கு கொடுத்துட்டு போக வேண்டிய நிலைமை இவ்வளோ காலம் இருந்த. இனி என்றாலும் மாதா தன்னை இடத்துல
அவதானா கண்ணு நல்லபடியா பேட்டி கொடுக்குறாவ.
இதென்ன வேணுமென்ற ஒரு விருப்பம். மாதாண்ட பதவிக்கு நாங்கள் இருந்து இங்கே சமைக்க வேணும், இந்த கொண்டாட்டத்தை கொண்டாட வேணுமென்ற ஆசையோடு இருக்கிறோம்.
சரி, இந்த வருஷம் மாதிரி அப்படி நடக்கட்டும். வைகாசி இந்த முப்பத்தொண்டு வரப்போகுது.
இந்த முப்பத்தோராம் தேதி பெருநாளை வடிவாக கொண்டாடணுன்ற ஆசையோடு இருக்கிறோம். இந்த காணி விட்டா பெரிய விருந்து
ம், ச- சந்தோஷம்.
அது ஒரு சந்தோஷத்தோட இன்னும் திறமா இருக்கும்.
வச்சு ம் என்ன இவ்வளோ காலத்துக்கு நாங்கள் என்னத்தை சொல்கிறோம்?
வேற என்ன சொல்ல போறீங்க?
இனி
சந்தோஷம்.
விட்டா தான் சந்தோஷம்.
அந்த அது சரி, எங்களை விடுறதுக்கும் இதெல்லாம் காணி அதை வெட்டி திருத்தி தர வேணும், வெட்டி தர வேணுமே.
எங்க இந்த வசவெல்லாம் காணியும்
அந்த தோலடி கூட இல்லை தானே.
ஆ எல்லாம் வெட்டி தருவாங்களா?
தர மாட்டாங்க.
இதுல காணி உறுதி நம்பர் தம்பி, இதுல காணி உறுதி நம்பர் போட்டு இருக்கா பாருன்னு.
அப்பா அப்பா
இந்த ஒரு பாதைக்குள்ளால தான் நம்ம போக போயினோம் உள்ளுக்குள்ள.
இந்த இதில் இந்த ரிமூவெல்லாம் எங்க அவர் எங்க ஆர்மி ஆஃபீஸர் எங்க அவரை கூப்பிடுங்க இருக்கா?
அந்த முன்னுக்கு வன்னி நாயக் அவருக்கு
Vanni Nayakkar. Uh, you may be, you can really remove this.
Already released.
Yeah, already this, but this uh, the fencing you may be released or no need for that.
So, uh, fencing release after the uh, Halotrust clearing the area.
Ah, yeah. If the color give the confirmation, uh, you may be you can remove this.
Yeah, we can re- uh, this.
Uh, yeah, maybe they can uh, have, maybe they already check on that uh, within three days time.
Yeah. Yes, sir.
Uh, within three days time, they maybe give the confirm to us.
Yes.
There is no mine minefield area. Then after you maybe uh, remove that.
Remove it. Yeah.
When the, the, the general public can uh, come inside,
Uh, we decide to the
they want to put their marks and uh, எப்போ வேற போயிடும் இந்த ஹலோ ட்ரஸ்ட் வாங்க.
உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
நீங்கள் எப்போ எப்போ நீங்கள் மேபி எப்போ உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு?
Maybe
Saturday. புதன்கிழமை. Right. They will give on Wednesday. They will give the clearance on Wednesday.
Wednesday, Friday we can. Friday, next Friday.
Right. Okay. The Wednesday என்னடா பொதுமக்கள் அம்மா ஒருக்கா கவனித்து கொள்ளுங்க. இப்போ என்ன பொதுமக்கள் எங்களுக்கு ஹலோ ட்ரஸ்ட் வந்து புதன்கிழமை இந்த இடத்துல இருந்து பாதுகாப்பு, அதாவது கன்னிவெடிகள் பிரதேசம்ன்றதை உறுதிப்படுத்தி புதன்கிழமை தருவினம். வியாழக்கிழமை இவர்கள் இந்த கன்னிவெடி தந்தாப்புறம் அந்த ரிப்போர்ட் தந்தாப்புறம் இதில் வேலை அகற்றுவினம். வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ள உங்களுடைய காணிகளை பிரதேச செயலாளர் கிராம அலுவலர் மூலம் காணிகளை சரியான முறையில் அடையாளப்படுத்தி வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் இதுக்குள்ள வரலாம். சரி, இவங்களுக்கு ஒரு நாள் புதன்கிழமை கொடுத்தா அப்புறம் ஒரு நாள் வேணும் இதுகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த வேலிகள் அதில் ரிமூவ் பண்ண பிறகு வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் உங்களோட காணிகளை சரியான முறையில் கிராம அலுவலர் பிரதேச செயலாளருக்கு ஒத்துழைச்சு இந்த எல்லைகளை அடையாளப்படுத்துங்க. சரி, ரைட், ஓகே. இது இதுகளுக்கெல்லாம் ஒரிஜினல் பாதை இங்கே இருக்கு அதில் அப்போ இதெல்லாம் ஓகே. இப்போ பாய்க்கிறது இல்லை, பாதை பிரச்சனை இல்லை.
இங்கே பார்த்தீங்கன்னா இது விடுவிக்கப்பட்ட பகுதி தான். அது ஒரு பழைய பாழடைஞ்ச வீடு இப்போ ஓரளவுக்கு திருத்தப்பட்டிருக்குது. ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தீங்கன்னா பத்தியாக தான் இருக்குது. பத்தியான்னு சொல்கிறத விட பெரிய காடுகளாக இருக்குது. இது வந்து டோட்டலாக இருபது ஏக்கர் விட்டது, இருபது ஏக்கர் விடப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு ஆமி வீரரோட உள்ள விட்டுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காணியினுடைய கரையோரத்தால் தான் கொண்டு காட்டினோம் காணி எவ்வளோ விடுவிக்கப்பட்டிருக்காண்டு. மிச்சம் எல்லாமே ஆமியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து இதில் குடியிருந்தால் தான் நாங்கள் மிச்ச காணிகளையும் விட சொல்லி கேட்கலாம். அப்போ நீங்கள் விட்ட காணிகளில் குடியிருக்க வேணும் அல்லது தோட்டம் செய்ய வேணும், ஏதாவது முயற்சிகளை செய்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகலாம். அப்போ நீங்கள் உடனடியாக வர முடியாது. உங்களுக்கு அது உங்களுக்கு விளங்கு. உடனடியாக நீங்கள் வீட்டை கட்டி வாரன்றதும் கஷ்டமான காரியம். அது அதாவது நீங்கள் பயன்படுத்துறதுக்குரிய ஏற்பாட்டை செய்தீங்கன்னா சரி
காடுகள் வெட்டுறதுக்கு உதவி செய்யணும் உங்களுக்கு.
தருவோம். இல்லை, நாங்கள் இந்த இது கிளியர் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்குரிய எவ்வளோ கொடுக்குறோம்? நாங்கள் ஏக்கருக்கு தானே, ஏக்கருக்குரிய கணக்கை நாங்கள் ஏக்கர் எவ்வளோ இப்போ மொத்தமாக விடுபட்ட கணக்கை பார்த்து இருபது ஏக்கர் இது, அதுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ எங்களுக்கு இருக்குது கணக்கு. அதன் அடிப்படையில் நாங்கள் உங்கள்கிட்டயே காசை தருவோம். நீங்கள் எல்லாம் செய்து முடித்தால் ரெண்டு வழியில் கொண்டு நீங்கள் செய்ய வேணும் அல்லது உங்களால் ஏழாட்டி நாங்கள் செய்ய வேணும். ரெண்டாயிரம் ரெண்டு இப்போ சில பேர் வெளிநாட்டில் இருக்க வேண்டாம், அதை நாங்கள் செய்கிறோம். அப்போ நாங்கள் முதற்கட்டமாக உங்கள்கிட்டயே தருவோம். பிரதேசம் உங்களுக்கு எல்லாரும் கூப்பிட்டு கதைப்பா காய்ச்சிட்டு உங்களுக்குரிய துப்புரவு செய்யக்கூடிய கொடுப்பினவை நாங்கள் ஏக்கருக்கு எவ்வளோன்னு சொல்லி கணக்கு பார்த்து பரப்புக்கு எவ்வளோன்னு தருவோம். நீங்கள் பெக்கோவை கொண்டோ அல்லது மேனுவலாவோ நீங்கள் அதை செய்யலாம். சரிதானே?
பார்த்தீங்கன்னா இவ்வளோ பகுதியும் தான் விட இந்தியாவில் வந்து ஆமிக்காவுடைய கேம்பில் கேம்ப் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடக்கூடிய பகுதிகள் வர வர காட்டியிருப்பேன். அதெல்லாம் விடக்கூடிய பகுதிகள் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வேலிகள் போடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்துடைய கட்டுப்பாடில் இருக்கக்கூடியது. இனியும் விடுவிக்கப்படாமல் இங்கால இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் விடுவிக்கப்பட்டிருக்குது. தோட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படின்னா இராணுவத்தின் ஜாட், அதாவது கல்லர் கடங்கள் எல்லாம் பார்க்க உங்களுக்கு தெரியுது. அது தனியாருடைய மக்களுடைய காணியில் இராணுவம் வந்து பெரிய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழைத்தோட்டம். அங்கால பார்த்தீங்கன்னா வேறு வேறு தோட்டங்கள் வச்சிருக்கணும். அதை விட அங்கால நிறைய சோளம் சோளம் எல்லாம் வச்சிருக்கணும். அதெல்லாம் இப்போ அதை விடுவினமோன்ற ஒரு சந்தேகம் என்னவோ தெரியலை. ஆனால் விட்டுட்டாச்சேன்னு சொல்கிற ஜிகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பாதைகளால் போய் கொண்டிருக்கிறோம்.